படப்பிடிப்பிற்காக தீவிரமாக தயாராகும் monalisa, முற்றிலுமாக ஆளையே மாற்றிய சினிமாக்காரர்கள். டெல்லியில் தொடங்கவுள்ள படப்பிடிப்பு, லட்சங்களில் சம்பளம். உத்தரப்பிரதேச கும்பமேளாவில் சில நூறு ரூபாய் வருமானத்திற்காக கடினமாக உழைத்து வந்த monalisa இன்று பாலிவுட் நடிகைகளுக்கே சவால் விடும் வகையில் அழகு பதுமையாக மாற்றப்பட்டுள்ளார். டெல்லியில் இந்தியா கேட்டில் அவரது படத்தின் காட்சிகள் விரைவில் படமாக்கப்பட உள்ளன. இதனையொட்டி மும்பையில் தங்கியுள்ள அவருக்கு சினிமா சார்ந்த தீவிர நடிப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. பாலிவுட் இயக்குனர் என்பவரின் டைரி ஆஃப் மணிப்பூர் என்ற படத்தில் நடிப்பதற்காக ஒப்பந்தமாகியுள்ள அவர் இந்த படத்திற்காக இருபத்தோரு லட்சம் ரூபாய் சம்பளம் பெறவுள்ளதாக கூறப்படுகின்றது. இது மட்டுமின்றி வேறு பிராண்டுகளை ப்ரமோட் செய்வதற்கு தனியாக பத்து லட்சம் ரூபாய்க்கு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாம். இவர் குறித்த பல புகைப்படங்கள், வீடியோக்கள் வெளியாகி வரும் நிலையில் அவற்றில் பல ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்டவை என்று தெரிய வந்துள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.